மட சாம்பிராணி என்பது ஒரு திட்டுகின்ற வார்த்தையே அல்ல. அந்த மட அப்படிங்கிறது எதை தெரியுமா குறிக்கும்? மடையன் அப்படின்னு சொன்னால் நம்ம முட்டாள்னு நினைக்கிறோம். இது முற்றிலும் தவறு. குழந்தைக்கு உடம்புல இம்யூனிட்டிங்கிறது இன்னும் வளர்ந்துருக்காது. அந்த இம்யூனிட்டி வர்ற வரைக்கும் இந்த சாம்பிராணி புகையானது அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா வைரஸ்லேருந்துலாம் இந்த குழந்தையை காப்பாற்றும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுவா. பூஜையின் பொழுது சாம்பிராணி, ஊதுவத்தி போன்ற வாசனை பொருட்களை பயன்படுத்தி புகை போடுகிறோம் அல்லவா, அதனால் என்ன பயன், இது ஏன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த மாதிரி தூபம் அப்படின்னு சொல்லுவா, அதுக்கு பேர். இந்த தூபம் காண்பிக்கும் பொழுது என்ன மந்திரம் சொல்லுவா தெரியுமா? தசாங்கம் குக்குலோபேதம் சுகந்தஞ்ச சுமனோகரம் ஆக்ரேய சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரத்தை சொல்லுவா. இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, தசாங்கம் அப்படின்னு சொல்றா. தசாங்கம் குக்குலோபேதம் அப்படின்னு சொல்றா. தசாங்கம் அப்படின்னு சொன்னால் 10 விதமான ஒரு மூலிகை பொருட்களை கலந்ததுக்கு பேர் தான் இந்த தசாங்கம் அப்படின்னு சொல்லி பேர். நம்ம இந்த கடையிலெல்லாம் கூட இந்த கூம்பு மாதிரி ஒன்று விற்கும் பார்த்துருப்பேள், அதை தான் நம்ம தசாங்கம்னு வாங்கி பயன்படுத்துகிறோம். அந்த தசாங்க பொடி அப்படின்னா கூட வச்சுருப்பா. இதைத்தான் சாம்பிராணி, அந்த தூபம், இது இந்த தசாங்கத்திலே இந்த சாம்பிராணி என்பதும் கலந்திருக்கும். இந்த தசாங்கத்தை கொண்டுதான் அந்த வாசனை புகையினை போட வேண்டும் அப்படின்னு சொல்கிறா. 10 விதமான பொருட்களை உள்ளடக்கியது. அது என்ன அந்த 10 விதமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெட்டிவேர், லவங்கம், வெள்ளை குங்கிலியம், ஜாதிக்காய், மட்டிப்பால், நாட்டு சர்க்கரை, திருவட்டப்பச்சை, சாம்பிராணி, கிச்சிலி கிழங்கு மற்றும் இந்த சந்தனத்தூள் இருக்கு இல்லையா, இவை அத்தனையும் ஒன்றாக கலந்து 10 விதமான பொருட்களை ஒன்றாக கலந்து அந்த தசாங்கம் அப்படிங்கிறத தயாரிப்பா. இந்த தசாங்கத்தினை கொண்டு நாம் அந்த புகையினை காண்பிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அசுர சக்திகள் அத்தனையும் விலகிவிடும். அங்கே இறை சக்தி மட்டுமே நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்றா. ஒரு மணி பூஜையில மணி அடிப்போம் இல்லையா, இந்த மணி அடிக்கும் போது ஒரு மந்திரத்தை சொல்லுவா. ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ராட்சசாம் கண்டாரவம் கரௌம் யாது தேவதா ஆஹ்வான லாஞ்சனம்னு ஒரு மந்திரம் சொல்லுவா. அதற்கு என்ன பொருள் சொன்னா, இந்த மணியை அடிப்பதன் மூலமாக இந்த மணி ஒலியிலிருந்து இந்த ராட்சச சக்திகள் அத்தனையும் விலகி ஓடிவிட வேண்டும், இந்த இடத்திலே தெய்வ சாநித்தியம் மட்டுமே நிரம்பி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அதே மாதிரி தான் இந்த தசாங்கமும் இந்த சாம்பிராணி புகையெல்லாம் ஒன்றா போடுறோம் இல்லையா, இதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் ஓடிவிடும் அப்படின்னு சொல்றார். நம்ம சயின்ஸா எப்படி தெரியுமா புரிஞ்சுக்கலாம்? இந்த மூலிகை பொடிகளை கொண்டு நாம் இந்த புகையினை போடும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாக்டீரியா, கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பாக்டீரியாஸ் அத்தனையுமே ஓடி போயிடும் சொல்லுவா. இதை எப்படி தெரியுமா அழகா நம்ம புரிஞ்சுக்கலாம்? சின்ன குழந்தையெல்லாம் பார்த்தேன்னா, இந்த பிறந்த குழந்தையெல்லாம் ஸ்நானம் பண்ணி வைப்பா. வீட்டில் ஸ்நானம் பண்ணி வச்சுட்டு அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த சாம்பிராணியை போட்டு புகையை காமிப்பா. எதுக்காகன்னு சொன்னால், இந்த குழந்தைகள் மேலே ஈஸியாக வந்து இந்த பாக்டீரியாஸ்லாம் வந்துடும். அந்த குழந்தைக்கு உடம்புல இம்யூனிட்டிங்கிறது இன்னும் வளர்ந்துருக்காது. அந்த இம்யூனிட்டி வர்ற வரைக்கும் இந்த சாம்பிராணி புகையானது அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா வைரஸ்லேருந்துலாம் இந்த குழந்தையை காப்பாற்றும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுவா. அதே மாதிரி தான் பெண்கள் கூட தலைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு அந்த தலைக்கு வந்து சாம்பிராணி புகையை போட்டுருப்பா. இந்த சாம்பிராணி அப்படிங்கிறது ஜாதி மத வேறுபாடு இன்றி எல்லோருமே உபயோகிக்கின்ற ஒரு விஷயம். நம்ம வந்து இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் கூட இந்த சாம்பிராணி போடுறதை நம்ம பார்த்துருப்போம். கடைகள்லாம் வந்து சாம்பிராணி போட்டுகிட்டே போவாங்க, அவங்க போடுறதை பார்த்துருக்கோம். அதே மாதிரி அலெக்சாண்டர் கூட பார்த்தோம்னா இங்கே படையெடுத்து வரும் பொழுது இங்கே விளைந்த அது சாம்பிராணிங்கிறது ஒரு மரத்திலிருந்து வடியக்கூடிய ஒரு பிசின் தான். அதை ஏகப்பட்ட அளவில் தயாரித்து தன்னுடைய குருநாதரான அரிஸ்டாட்டிலுக்கு அனுப்பிச்சு வச்சாராம். இதையும் நம்ம ஹிஸ்டரியில் படிக்கிறோம். ஆக சாம்பிராணி என்பது இந்த கிருமி நாசினி அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசில் எடுத்துக்கணும். இதை நம்முடைய முன்னோர்கள் எப்படி சொன்னான்னா, இந்த சாம்பிராணி தூப புகையின் மூலமாக அசுர சக்திகள் விலகி விடுகின்றன. இதன் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கின்றன. அந்த இடத்திலே தெய்வீக சாநித்தியம் என்பது நிறைந்திருக்கும். அந்த ஒரு புகையோடு கூடிய அந்த தூபம் இருக்கு இல்லையா, அந்த தூப புகையிலே நாம் இறைவனை தரிசிக்கும் பொழுது நமக்கு ஒரு உணர்வு, உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா ஒரு உணர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த சாம்பிராணியை, அந்த வாசனையை நாம் நுகரும் பொழுது நமக்குள்ளே அந்த தெய்வீக சக்தி உண்டாவதை நாம் உணர முடியும். இந்த தசாங்கம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த 10 அங்கங்களை கொண்டு தூபம், அந்த தூபத்தினை காண்பிக்கும் பொழுது அது ஒரு யாகம் செய்த பலனை தருகிறது அப்படின்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரம் சொல்றது. நம்மளால ஹோமம் பண்ண முடியலனா கூட இந்த ஹோமத்திலிருந்து ஒரு புகை வருகிறது அல்லவா, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தனை விளைவுகளும் இந்த சாம்பிராணி புகையின் மூலமாகவே நமக்கு நன்றாகவே கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய பெரியோர்கள் நமக்கு சொல்லி தந்த பாடம். இந்த பாடத்தினை பின்பற்றி முறையான வகையிலே தயாரிக்கப்பட்ட இந்த சாம்பிராணியை கொண்டு நாம் இறைவனுக்கு தூப தீப ஆராதனை செய்யும் பொழுது, தூப ஆராதனை செய்யும் பொழுது நமக்கு நிச்சயமாக அதற்கான பலன் என்பது வந்து சேரும். இந்த சாம்பிராணியை பற்றி பேசும் பொழுது நம்ம ஜென்ரலாக கலோக்கியலாக ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவோம் தெரியுமா, மட சாம்பிராணி அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க தெரியுமா, இதுதான் ஞாபகத்திற்கு வருகிறது. இதற்கான அர்த்தம் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். ஆக்சுவலி மட சாம்பிராணி என்பது ஒரு திட்டுகின்ற வார்த்தையே அல்ல. அந்த மட அப்படிங்கிறது எதை தெரியுமா குறிக்கும்? மடையன் அப்படின்னு சொன்னால் நம்ம முட்டாள்னு நினைக்கிறோம். இது முற்றிலும் தவறு. இந்த மடையன் என்பவன் யார் என்று பார்த்தோமேயானால் இந்த சமையற் கூடத்திலே இருக்கக்கூடிய தலைவனுக்கு பெயர்தான் மடையன் என்று பெயர். இப்போ கப்பலில் வந்து ஒரு கேப்டன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த சமையற்கூடம் அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க. நம்ம கோயில்லாம் பார்த்தோம்னா மடைப்பள்ளி அப்படின்னு போட்டிருப்பா. நம்ம வந்து அது மடப்பள்ளி மடப்பள்ளி அப்படின்னு சொல்கிறோம். மடைப்பள்ளி என்றால் சமையற்கூடம். அந்த சமையற்கூடத்தினுடைய இந்த சீஃப் குக் அப்படிங்கிறவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு பெயர்தான் மடையன் என்று பெயர். அங்கே இடக்கூடிய அந்த சமையல் கூடத்தை வந்து எப்பயுமே சுத்தம் பண்ணி அங்கே சாம்பிராணி தூபத்தை காமிப்பா, அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆக மட சாம்பிராணி என்கின்ற வார்த்தை முழுமையான சுத்தத்தினை குறிக்கும். அந்த இடத்திலே பரிபூர்ண சுத்தமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். உனக்கு மூளையே கொஞ்சம் கூட இல்லாம உன் மண்டை சுத்தமாக காலியா இருக்கு அப்படிங்கிற அர்த்தத்துல தான் இதனை பயன்படுத்துகிறார்கள். ஆக்சுவலி மடையன் என்கின்ற வார்த்தை சமையற்கூட தலைவனைத்தான் குறிக்கும். இதையும் நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். இந்த சாம்பிராணி மற்றும் இந்த தசாங்கத்தினுடைய மகத்துவத்தினை புரிந்து கொண்டு நாம் நம்முடைய பூஜைகளிலே பயன்படுத்தும் பொழுது நமக்கான பலன் என்பது நிச்சயமாக கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.